விருதுநகர் மாவட்ட கலந்தாய்வு கூட்டம் இன்று நடைபெறுகிறது. அதற்கு வருகை இருக்கக்கூடிய நமது ராஜாகம்பலத்து நாயக்கர் சமுதாய இளைஞர்களுக்கு வருக வருக என்று வரவேற்கிறேன். இப்ப நம்ம எதுக்கு இங்க கூடியிருக்கிறோம்னா, நம்ம சமுதாயத்தில் இருக்கிற இளைஞர்களுக்கு நிர்வாகிகள், அமைப்பாளர்கள் எல்லாத்தையும் போடுறதுக்கு தான். அதுதான் இப்போ கூடியிருக்கோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கூப்பிடாம இவ்வளவு பேர் வந்திருக்கீங்க, ஏன்னா அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்பொழுது நமது ஆவண நிறுவனத்துக்குள் இருக்கக்கூடிய ராஜகம்பளத்து காப்பு பேரவையின் நிறுவன தலைவர் அருமை நண்பர் தம்பி, சொல்லப்போனால் ரொம்ப ஒரு ஆர்வலர், சமூகத்தோட ஆர்வலர், அவர் இப்போ நம்மகிட்ட வந்து பேச இருக்கிறார். அவர் சொல்றது மட்டும் நம்ம கேட்டு நடந்தாலே போதும், நம்ம பெரிய லெவலில் கொண்டு போயிடலாம். கூப்பிடாம இவ்வளவு வந்ததுக்கு அவர் ரொம்ப சந்தோஷப்படுறாப்புல. இதே மாதிரி நம்ம ஒற்றுமையாக எல்லாரும் இருந்தோம்னா மேலும் மேலும் ரொம்ப கொண்டு போயிட்டு இருக்கலாம். இதுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய அருண் மாமாவுக்கும் என் நன்றியை தெரிவித்துக்கிறேன். இப்பொழுது குட்டி அவர்கள் உங்களோட பேசுவார்.
இங்கே வந்திருக்கும் ராஜகம்பளத்தார் காப்பு பேரவையின் விருதுநகர் மாவட்ட கலந்தாய்வு கூட்டத்துக்கு எந்த அழைப்புதலும் இல்லாமல் என் மீது நம்பிக்கை வைத்து என்னை ஆதரிக்கும் அத்தனை சொந்தங்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். இந்த கூட்டம் எதுக்குன்னு முதல்ல நீங்க வந்துட்டு புரிஞ்சுக்கோங்க. இந்த கூட்டத்தை நான் கூட்டணும்னா எங்களுக்குள்ள நான் ஒரு 500 பேரை கூட்டணும்னா நான் எப்படினாலும் நான் கூட்டியிருக்கலாம். இந்த 9 வருஷ காலத்துல எனக்கு ஆதரவாளர் எத்தனை பேர் இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. என் கூட பயணிக்கிற அத்தனை பேரும் இந்த 9 வருஷமும் நானா எல்லா வேலையும் எடுத்து பண்ற மாதிரி இருக்கு. நிர்வாகத்தன்மை இல்லை. நம்ம இந்த சமூகத்துக்கு எதை நோக்கி நம்ம இங்க பயணிக்க வந்தோமோ அதையே என்னால பண்ண முடியல. அதனாலதான் இந்த 9 வருஷத்துக்கு அப்புறம் யார் யாரெல்லாம் இது எதிர்பார்த்து போனாங்க. நம்மளை வந்துட்டு வயசுல சின்ன பையன், அந்த ஒரு காரணத்துக்காண்டி நம்ம கூட பயணிக்க ரொம்ப பேருக்கு விருப்பம் இல்லை. சும்மா நம்ம மூஞ்சிக்கு முன்னாடி நல்லா பேசிக்கிருவாங்க, பழகிக்கிருவாங்க.
அவங்களதான் கண்டறியணும். எனக்கு ஆதரவாளர் எத்தனை பேர் இருக்கா? நான் ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணனா எனக்கு எத்தனை பேர் வருவாங்க? நான் அந்த இடத்துல போயிட்டு அசிங்கப்படுறத விட இங்க எத்தனை பேர் எனக்குன்னு இருக்காங்க, அதை கண்டறியறதுக்கான இந்த கூட்டம், இந்த ஒரு கலந்தாய்வு கூட்டம். இதுல நான் மட்டும் பேச போறதில்ல, உங்க கருத்தை நான் கேட்கறதுக்காண்டி தான் நான் இந்த கூட்டத்தையே போட்டிருக்கேன். ஃபர்ஸ்ட் இத்தனை பேர் நான் எந்த அழைப்புதலுமே இல்லாம நீங்க வந்திருக்கீங்க. ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு ஊரு, ஒரு ஊருக்கு 2 பேர் 3 பேர் நம்ம ஆதரவாளர் இருக்காங்க. நீங்க நினைச்சிருந்தாலும் வந்திருக்க இந்த கூட்டத்துக்கு வராமலே இருந்திருக்கலாம். ஆனா என் மேல நம்பிக்கை வச்சிருக்கீங்கல்ல, அந்த ஒரு காரணத்துக்காண்டி இந்த சமூகத்துக்காக எந்த நிலைக்கு போனாலும் இந்த சமூகத்துக்காண்டி போராடுவேன்னு சொல்லிக்கிறேன் நான் இந்த இடத்துல வந்துட்டு. இங்க குறைஞ்சபட்சம் ஒரு 120 பேர் கூடியிருப்பாங்க. இதுவே நமக்கான வெற்றி தான். இந்த 120 பேர் தான் நம்ம போட போற இந்த சமுதாயத்துக்கான ஒரு விதை. இங்க இருக்கிற ஒட்டுமொத்த கம்பளத்தாருக்கும் நம்ம தான் ஒரு நம்ம அமைப்பு தான் போராட போகுதுன்னு இங்க எல்லாருக்குமே நம்ம புரிய வைக்க போறோம். இந்த கூட்டம் நிர்வாகத்தன்மை இல்லாம தான் நம்மளால எதுவுமே பண்ண முடியலன்னு சொல்லி ஒரு வருத்தம். அந்த நிர்வாகத்தன்மையை உருவாக்குறதுக்கான இந்த கூட்டம். இந்த 3 இது உறுப்பினர் சேர்க்கை. அந்த அந்த அமைப்புல வந்துட்டு ஒரு அவனுக்கு ஒரு அடையாளம் வேணும்ல, என் கூட இத்தனை பேர் பயணிக்கிறாங்க, அந்த ஒரு இதை தெரிய வேண்டியதா கட்டாய சூழ்நிலையில நான் இருக்கேன் இந்த இடத்துல வந்துட்டு. அதுக்காக உறுப்பினர் சேர்க்கை, எல்லாரும் நம்மளை விருப்பப்பட்டவங்க நம்ம கூட இருக்கட்டும், விருப்பம் இல்லாதவங்க நம்ம கூட வர வேண்டாம். ஆனா அவங்களுக்காண்டியும் தான் நம்ம போராட போறோம் இந்த இடத்துல வந்துட்டு நம்ம வந்துட்டு. ரெண்டாவது, ஒரு அமைப்போட கட்டமைப்பு எப்படி இருக்கும்? இந்த சமுதாயத்துல எத்தனை அமைப்பு வந்தாலும் நீங்க போயிடுறீங்க, அதுதான் நம்மளோட தவறேவும். அதனாலதான் நம்மளால எந்த இடத்துலயும் நம்மளால சொல்லிக்க முடியல. நம்ம வந்துட்டு நீ ஒரு அமைப்பை நீ வந்துட்டு அந்த அமைப்பு தான் உனக்கு கடைசி வரைக்கும் இருக்கும். அந்த அமைப்புக்கு நீ வலு சேர்க்காம நீயே நீ பிரிஞ்சு பிரிஞ்சு எந்த அமைப்புல போனாலும் என்னோட கை என்னோட அந்த வலு வந்துட்டு போயிடும். அப்பம்போது என்ன சாதாரணமா நினைச்சுக்கிடுவாங்க. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த சமுதாயத்துக்கு தெரிஞ்சிருக்கும், குட்டினா சரி இந்த நபர் தான் குட்டி, நம்ம சமுதாயத்துல ஒருத்தன் அப்படின்னு தெரிஞ்சிருக்கும். அரசாங்கத்துக்கு தெரியணுமே, அரசாங்கத்துக்கு தெரிஞ்சாலும் நீ ஒரு போராட்டம் அறிவிச்சா யாரு என்னன்னு அவங்க வந்து விசாரிப்பாங்க, உளவுத்துறை ரிப்போர்ட் போகும். நம்ம கிட்ட ஒரு கூட்டம் இருந்தாதான் இங்க அரசாங்கம் பயப்படும். அப்ப போது அந்த கூட்டத்தை நம்ம வளர்க்கணும். இப்ப 120 பேர் வந்திருக்காங்க நம்ம சொல்லாம.
இதே சொல்லியிருந்தாங்கன்னா ஒரு பெருமைக்குனாலும் வந்து உட்கார்ந்துருப்பாங்க. நமக்கு அவங்க வேண்டாம், நம்ம மேல ஆதரவா நம்ம என்ன செய்யறோமோ அதை வந்துட்டு செய்யக்கூடிய அவங்க அந்த இடத்துல அவங்க இருக்கணும். அதுதான் நான் விரும்புறேன். எந்த கட்சியிலையும் இருந்தாலும் அவங்க நமக்கு வந்து அந்த கட்சி ஒரு அவங்க அந்த கட்சியை நம்ம எதிர்த்து ஒரு ஆர்ப்பாட்டமோ போராட்டமோ பண்ணும்போது அந்த கட்சிக்காரங்க வரமாட்டான். நம்ம கூட பயணிக்கிறவன் அந்த கட்சியில பயணிச்சா வரமாட்டான். அதனால நமக்கு நம்ம அமைப்பை வலுக்கொண்டு போகணும். அமைப்பு வேற, அரசியல் கட்சி வேற நீங்க நினைக்காதீங்க. நீங்க இந்த அமைப்பை அரசியல் படுத்தணும்னு நீங்க விரும்புங்க. இந்த இடத்துல நான் அரசியல்வாதி ஆகணும், உங்களை வச்சு நான் அரசியல்ல நான் மேல போகணும், நான் இங்க வரல. நான் வந்துட்டு உங்களுக்கு அரசியல்னா என்னன்னு புரிய வைக்கிறதுக்காண்டி நான் வந்திருக்கேன். உங்களை அரசியல் படுத்தணும். இந்த அரசியல்ல நீங்க எல்லாருமே வந்தீங்கன்னா தான் நம்மள ஒரு ஆளு, இந்த சமுதாயம் இங்க இருக்கு, அதை தெரியப்படுத்துறதுக்கு நீ என்னோட நீ பயணிச்சுதான் ஆகணும். நீ பயணிச்சா மட்டும்தான் இங்க அரசியல்வாதிக்கு நம்ம யாருன்னே தெரிய முடியும். இன்றைய சூழ்நிலையில யார் யாரோ நம்மளை வந்து பேசுறாங்க, வசப்படுறாங்க, அதுக்கு நம்மளால பதிலடி கொடுக்க முடியல. எதுக்கு? நம்ம கிட்ட பொருளாதாரம் இல்லை. பொருளாதாரம், தனிப்பட்ட பொருளாதாரம் இருந்தா அவங்க சமுதாயத்துக்காண்டி வரவே மாட்டாங்க. தனிப்பட்ட பொருளாதாரம் இருந்தா சமுதாயத்துக்காண்டி வர மாட்டாங்க. ஆனா அமைப்புக்கு நம்ம பொருளாதாரத்தை நம்ம உருவாக்குவோம். யார் பேசினாலும் அவங்களுக்கு பதிலடி வேற மாதிரி நம்ம கொடுக்கணும். இந்த இடத்துல வந்துட்டு அந்த பதிலடி மூலியமா அவன் நம்மளை பேசுறதுக்கே பயப்படணும். ஆனா கூட்டம் காட்டணும் நம்ம வந்துட்டு. இதுதான் நம்ம போட போற முத விதை. இந்த விதை தான் நமக்காண்டி போராட போறது இல்ல, நமக்கு வர அடுத்த ஜெனரேஷனுக்காண்டி நம்ம ஏதாச்சும் வச்சிருக்கணும்னா நம்ம இந்த இடத்துல போராடி தான் ஆகணும். நீ இழந்துதான் ஆகணும் இந்த இடத்துல வந்துட்டு. அடுத்த ஜெனரேஷன் நம்மள மாதிரி மனக்குமுறல் இல்லாம இருக்கணும்னா நீ போராடி தான் ஆகணும். அப்போது அமைப்பை கட்டமைக்கணும்னா நீ என் அமைப்பை தாண்டி வேற எந்த கூட்டம் போட்டாலும் நீங்க போகக்கூடாது. அப்படின்னா குட்டி கூட ஒரு கூட்டம் இருக்கு, குட்டி கூட ஒரு கூட்டம் இருக்கு. அவங்க போட்டாதான் அந்த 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 கூட்டத்துக்கு வருவாங்க. நம்ம யார் போட்டாலும் அந்த கூட்டத்துக்கு வர மாட்டாங்க. அப்போது நம்ம இந்த கம்பளத்தார் சமுதாயத்துக்காண்டி நம்ம அமைப்பை நம்ம கொண்டு போவோம். வேற வேற அமைப்புக்கு போறதுக்கு நான் எதுக்கு அமைப்பு இங்க ஆரம்பிக்கணும்? அவங்க கரெக்டா பண்ணல, அதனால நம்ம அமைப்பு ஆரம்பிச்சிருக்கோம். நம்ம கூட இருக்கிறவங்களும் இந்த தவறை பண்ணாங்கன்னா நம்ம இங்க எப்படி நம்ம இங்க ஒரு ஆளுன்னு காட்ட முடியும், நம்ம கிட்ட ஒரு கூட்டம் இருக்குன்னு காட்ட முடியும். இந்த கூட்டத்தை வச்சுதான் உனக்கு எந்த கோரிக்கைனாலும் இந்த இடத்துல பண்ணி கொடுக்க முடியும். நம்ம வந்துட்டு இந்த 120 பேர் வந்திருக்காங்க. இந்த 120 பேரை வச்சு நம்ம அடுத்த கட்டத்துக்கு நகருவோம்.
கட்டமைப்போம், அமைப்பை கட்டமைப்போம். அதுக்கு நிர்வாக வசதிக்காக இந்த மாவட்டத்தை ஒரு ரெண்டா கூட பிரிப்போம். ஒரு 3 தொகுதி ஒரு மாவட்டமாகவும், ஒரு 4 தொகுதி ஒரு மாவட்டமாகவும் பொறுப்புகள் போடுவோம். இந்த கூட்டம் இந்த மாவட்டத்தில் நடக்குதுன்னா, இது மேற்கு மாவட்டம்னா அந்த மாவட்ட பொறுப்பாளர் தான் இந்த கூட்டத்தையே நடத்தணும். நான் உங்களை மாதிரி கெஸ்டாக தான் நான் வர முடியும். நானே இந்த கூட்டத்தை நடத்திட்டு நானே இந்த கூட்டத்தில் வந்துட்டு உங்களை எத்தனை பேர் வருவாங்க, எத்தனை பேர் வருவாங்க நான் எதிர்பார்த்து இருக்க முடியாதுல்ல. நான் வந்துட்டு அதுக்கு நான் கூட்டம் போடாம நான் பேசாம நான் எங்க வீட்டிலேயே இருந்துக்கலாம்ல. நான் வந்துட்டு தலைமை கரெக்டாக தான் இருக்கு. தலைமை கீழே இருக்கிற வந்துட்டு இளைஞர்கள் கரெக்டாக இருக்கணும். இளைஞர்கள் கரெக்டாக இருந்தால் தலைமைகள் காணாம போயிடும், பல தலைமைகள் காணாம போயிடும். நம்ம தலைமையை நம்ம பலப்படுத்துவோம். நம்ம அவங்கள குறை சொல்லுவோம், இவங்களை குறை சொல்லுவோம். நம்ம அந்த அந்த வேலைக்கு நம்ம வரல. நம்ம இந்த சமுதாயத்துக்காண்டி என்ன பண்ண வந்தோம்? நான் கல்வி ரீதியா நம்ம இளைஞர்கள் கஷ்டப்படுறவங்கள நம்ம தூக்கி விடுறதுக்காண்டி இங்க வந்தோம். நம்ம